எல்லோரும் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போவோம். 10 ரூபாய் செலவில் கவர்மெண்ட்டிருந்து தகவல் பெறும் அற்புதம், அதாவது RTI, right to information, தகவல் அறியும் சட்டத்தின் மூலமாக அரசு ஊழியர்களிடமிருந்து, அரசு டிபார்ட்மெண்ட்லேருந்து நீங்கள் தகவல் பெறுவதற்குல அதை எப்படி பெறுறது என்பதை பற்றி நீங்கள் கற்றுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. இன்றைக்கி பல பேர் வந்து மீடியா விஸ்காம்னு படிச்சுட்டு இன்றைக்கி சோசியல் மீடியாவில் ரொம்ப பிரபலமாகிட்டு வர்றாங்க, நிறைய பணமும் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் இந்துக்கள் வந்து எந்த பர்டிகுலர் விஷயத்துலையும் சரியாக கவனம் செலுத்துறதில்ல இருக்குது. அப்படிப்பட்டவங்களுக்கும் இது வந்து ஒரு அற்புதமான வாய்ப்பு. மதுரையிலேயே, மதுரையை சுற்றி உள்ள எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்கோ அவங்களும் வரலாம், வெளியூர்லேருந்து வரலாம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்ம இயக்கத்திலேருந்து பொதுநல வழக்கு என்ற அடிப்படையிலையும் அதையும் கற்றுக் கொடுக்குறதுக்கு இந்துக்களை நம்ம வலுப்படுத்தி நம்ம இந்து ராஜ்யம் அமைப்பு ரொம்ப சிரத்தை எடுத்துகிட்டு இருக்குது. ஆகவே நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோ பார்க்குறதோட நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் சொல்லி உடனடியாக, ஏன்னா வர்ற சண்டேக்கு போகணுன்னு சொன்னால் இன்றைக்கி தவறுனா நாளைக்குள்ளே நீங்கள் புக் பண்ணால் தான் நீங்கள் வர முடியும். அதனால் எல்லோரும் நீங்கள் புக் பண்ணுங்கள். இதில் வந்து நீங்கள் கலந்துக்கிறங்க. மிகவும் அற்புதமான வாய்ப்பு. ஏன்னா இது ஏறத்தாழ ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மதுரையில் உலக தமிழ் மாநாடு கட்டிடத்தில் நடக்குது. அதனால் நீங்கள் எல்லோரும் கலந்துக்கிறணும். சட்டமும் சாமானியனும் என்ற புத்தக வெளியீட்டு விழா நடக்குது. அதோடு சேர்ந்து தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சியும் இங்கே கொடுக்குறாங்க. வருகிற 22/9, அதாவது கம்மிங் சண்டே, உலக தமிழ்ச்சங்கம் மதுரையில், அதாவது லா காலேஜ் பக்கத்தில் உள்ள அந்த பில்டிங்கில் நடக்குது. இன்னும் உலக தமிழ் சங்கத்துக்கு நிறைய பேர் என்ட்ராயிருக்க மாட்டீங்க, போய் பார்த்துருக்க மாட்டீங்க. அதுக்கும் ஒரு வாய்ப்பு தான். காலையில் 10 மணின்னு சொன்னால் ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துடுங்க. வர்றவங்களுக்கு நோட்டு பேனா, மதிய உணவும் கொடுக்கப்படும். இதில் முன்பதிவு மிக மிக அவசியம். இன்றைக்கி தவறுனா நாளைக்குள்ளே பண்ணிடுங்க, லேட் பண்ணிடாதீங்க. அப்படி முன்பதிவு பண்ணுறதுக்கு எந்தவித செலவும் இல்லை, இலவசம்தான். அதே மாதிரி இந்த கம்ப்ளீட் மீட்டிங்கில் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கும் எந்த கட்டணம் எதுவுமே இல்லை. இதை கலந்துக்கிறவங்க யார் யார் கலந்துக்கலான்னு சொன்னால் பொதுமக்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெண்கள், சமூக ஆர்வலர்கள். அதாவது நம்மளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி சமூக உரிமை சட்டம் மூலமாக நம்ம தகவல் அறிகிறதுன்றதை விட நம்ம பல பேருக்கு நம்ம ஒரு உறுதுணையாக இருக்கலாம். அதனால் இதில் எல்லாரும் கலந்துக்கணுன்றது மிகவும் முக்கியம்.
ஒரு சாதாரண சாமானியனுக்கு இந்த சட்டம் வழங்கியிருக்கும் அதிகாரங்களை பற்றி மிக தெளிவாக ஒரு பாமரனும் புரிஞ்சு கொள்கிறது மாதிரி எளிய தமிழில் இந்த பயிற்சி உங்களுக்கு கொடுக்க இருக்காங்க. அதாவது இந்த பயிற்சியில் பேசப்படும் தலைப்புகள் சில விஷயத்தை பற்றி உங்களுக்கு இன்டிமேட் பண்ணிடுறேன். அதாவது தகவல் பெறும் சட்டம் என்றால் என்ன, எதற்காக இந்த சட்டத்தை தெரிந்து கொள்ளணும், இந்த சட்டத்தின் சிறப்புகள் என்னென்ன, இந்த சட்டத்தை பயன்படுத்தி என்ன தகவல் கேட்கலாம், தகவல் என்றாலே என்ன, எவையெல்லாம் இந்த தகவலுக்குள்ளே வரும், யார் இந்த தகவலை கேட்கலாம், எங்கு கேட்கலாம், யார்கிட்ட கேட்கலாம், எதெல்லாம் இந்த தகவல்ன்றதுல ஹெட்டிங்கில் வராது, இதை யாருக்கு அனுப்பணும், எந்த வடிவத்தை அனுப்பணும், இதுக்கு செலவாகக்கூடிய கட்டணம் எவ்வளவு. கட்டணம் ஒன்றும் இல்லைங்க, வெறும் 10 ரூபா தாங்க. என்ன கட்டணங்கள் எப்படி செலுத்துறது, இது மிக முக்கியமான சட்டப்பிரிவில் ஒரு பார்வை. என்ன ரெண்டாவது இதை பற்றி மாதிரி மாடல் மனுக்கள், அந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறது, இதுக்கு எவ்வளோ கால அவகாசத்தில் அவங்க பதில் கொடுக்கணும், தகவல் மனு நிராகரிக்கணும்னா ஏன் நிராகரிக்கிறாங்க நம்ம கொடுத்ததை, முதல் மேல்முறையீடு என்றால் என்ன, தகவல் வராத பட்சத்தில் நம்ம மேல்முறையீடு பண்ணலாம், அது எப்படி, ஏன், எதற்கு முதல் மேல்முறையீடு, அந்த மேல் முறையீட்டில் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் என்னென்ன. அப்படி முதல் மேல்முறையீடு மாதிரி மனு என்ன, அப்படி ஃபஸ்ட்லேயும் பார்க்கலன்னா ரெண்டாம் மேல்முறையீடு பார்வை என்ன, இந்த சட்டத்தை எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம், இந்த சட்டத்தை எப்போது எப்படி பயன்படுத்தணும், இது சம்பந்தமாக உச்ச நீதிமன்றம் என்ன வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகள் கொடுத்துருக்காங்க, மிக முக்கியமாக அதாவது மத்திய தகவல் ஆணைய தீர்ப்புகள் என்ன, மிக முக்கியமான மாநில தகவல் ஆணைய தீர்ப்புகள் என்ன, இதை பற்றியுடைய உங்களுடைய சந்தேகங்களும் கேள்விகளும் விளக்கங்களும் எல்லாமே தெளிவாக கொடுத்துருவாங்க. ஒரு மந்திரி போய் ஒரு ஆஃபீஸை பார்வையிட்டால் ஆய்வு பண்ணால் என்னென்ன பார்க்கலாமோ அந்த மாதிரி ஒரு சாமானியனும் என்னென்ன பார்வையிடலாம் அப்படின்றத இப்போ பார்க்க போகிறீங்க. ஒரு அரசு அலுவலகத்துடைய வருகை பதிவேடை பற்றி விளக்கம் பெறலாம், தாமத வருகை பதிவேடை பற்றி விளக்கம் பெறலாம், தற்செயலாக விடுப்பு எடுத்ததை பற்றி நீங்கள் கேட்கலாம், அலுவலக நேரத்துக்கு புறம்பாக என்னென்ன வேலை பார்க்குறாங்க, அலுவலகத்திற்கு பராமரிக்க வேண்டிய பதிவேடுகள் என்னென்ன, கடித பதிவேடுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க, அதாவது தமிழ்நாடு குடிமைப்பணி அதுக்காக தண்டம் தீர்வைகள் என்னென்ன போடுறாங்க, எந்த அதிகாரிகள் பணி நீக்கம் செய்திட தகுதி வாய்ந்தவர்கள், அதாவது ஒழுங்கு நடவடிக்கை விசாரணை எவ்வாறு நடத்துகிறாங்க, துறை சார்ந்த ஒழுங்கு நடவடிக்கை அண்ட் குற்றப்பத்திரிகை நடவடிக்கைகளை பற்றி உள்ள விளக்கங்கள், ஒழுங்கு நடவடிக்கையில் வந்த கொடுக்கக்கூடிய மைனர் பெனால்டிஸ் அந்த குறுந்தண்டனைகள் என்னென்ன, ஒழுங்கு நடவடிக்கை மேஜர் பெனால்ட்டி, அந்த பெருந்தண்டனையும் என்னென்ன, முக்கியமான ஒழுங்கு நடவடிக்கை வழக்குகளின் உதாரணங்கள் சில, இதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயிலாக உங்களுக்கு இந்த பயிற்சியில் கலந்துக்கிறதுனால என்ன பெனிஃபிட்னா, உங்களுக்கான உரிமைகளை மிக எளிமையாக பெறுவதற்கு இந்த புத்தகமும் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஒரு சாமானியனும் சாதனை படைக்கிற அளவுக்கு இந்த பயிற்சி உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். உங்கள் உரிமையினை மீட்பதுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் பல பேர் உங்கள் சுற்று வட்டாரம், நண்பர்கள், நம்ம சமுதாயத்துக்கு உறுதுணையாக நீங்கள் இருக்க போகிறீங்கன்றது இது முக்கியம். இதில் கலந்துக்கிற உங்களுக்கு நோட்டு பேனா வழங்கப்படும், இடையில டீ கொடுத்துருவாங்க, மதிய உணவு கொடுத்துருவாங்க. இந்த பயிற்சி யாருக்கு அப்படின்னு சொன்னால் மீண்டும் சொல்கிறேன், பள்ளி கல்லூரி மாணவர்கள், பாமர மக்கள், பொதுமக்கள், சட்ட அறிவை வளர்த்துக்கிறணும்னு நினைக்கிறவங்க, சமூக ஆர்வலர்கள், இன்னும் ஏன் லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, டீச்சர்ஸு, ஏன் ஆல்ரெடி அட்வொகேட்டாக உள்ளவங்க, இவங்களுக்கும் கூட இந்த டீட்டெயில் வந்து கிடைக்க வேண்டியது மிக மிக முக்கியம். ஆனால் நீங்கள் முன்மதிவு பண்ணி பதிவு சொல்லணும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த அற்புதமான வாய்ப்பை நீங்கள் கலந்துக்கிறணும். என்ன இது மூலமாக ஒரு கவர்மெண்ட்டை என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக புக் பண்ணுங்கள். இல்லாதவங்க கமெண்ட்ஸில் கூட புக் பண்ணிக்கலாம். அது போக உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இன்னும் உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பப்ளிக்கு ஷேர் பண்ண.